விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு 270 அடி போர்வெல் ஆழத்திற்கு 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி, அதற்கு அருகாமையில் உள்ள குளத்துப்பட்டிங்கிற கிராமத்தில் தான் மிஸ்டர் சரவணன் அவர்களுக்கு தான் எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட்காண்டி நம்ம வந்திருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த 1.5 ஏக்கர் விவசாய பூமியில் எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் சரவணன் அவர்களுக்கு மரப்பயிர் அதில் பயிரிட்டு அந்த மரப்பயிர்களுக்கு சொட்டு நீர் பாசனம் அடிப்படையில் தண்ணியை கொடுக்கணும்னு தான் வாடிக்கையாளர் நோக்கமாக இருந்தது. ஸோ அதுக்கு ஏற்றாப்போல் எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை A to Z எங்கள் சைட்லேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த செட் அமைப்பு மேலேயே எங்களுடைய சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணியிருக்கோம். குறைவான சூரிய வெளிச்சத்திலையும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய மோனோகிறிஸ்டல் பேனல் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்கோம். வாரி பிராண்டோட 405 வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் 8 பேனலும் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்கோம். சோலார் பேனலுக்கு வந்து 25 வருஷம் வாரண்டி நம்ம கொடுக்குறோம். அதுபோக இந்த இடத்துல ஒரு கஸ்டமர் தேவைக்காக ஒரு 30 வாட்ஸ் சோலார் ஃபோக்கஸ் லைட் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்கோம். அதுபோக இந்த இடத்த எங்கேருந்தாலும் மானிட்டர் பண்ணுறதுக்கு ஏதுவாக முழுக்க முழுக்க சோலார்லேயே இயங்கக்கூடிய சோலார் கேமராவும் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். எங்களோட இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர் மட்டும் போட்டிருக்காங்க. போர்வெலுக்குள்ளே இருக்கக்கூடிய pipe, cable, wire, motor, controller மற்றும் borewell fittings, solar panel, structure, lightning arrester, earthing system, installation, லேபர்னு எல்லாமே ஒரு முழுமையான கோம்போவாக எங்கள் ஸ்கோப்லேருந்தே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் ஒன் டே இன்ஸ்டலேஷனில் நாங்கள் அந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். இது எங்களுடைய சோலார் வாட்டர் பம்ப் கண்ட்ரோலர். இதனோட சிறப்பம்சங்கள் பார்த்திங்கன்னா மொபைல் மற்றும் மேனுவலாக மோட்டரை ஆன் ஆஃப் பண்ணக்கூடிய வசதி, மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே ஆஃப் ஆகக்கூடிய ட்ரைரன் ப்ரொடக்ஷன் மற்றும் ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம், இது போன்ற அம்சங்களோட தான் எங்களுடைய இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை விவசாய இடங்களை நம்ம பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய தண்ணி அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 270 அடியில் போர்வெல் ஆழத்தில் இருந்து 3 HP solar water pump installation பண்ணி 1.5 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். இதே போல் உங்களோட விவசாய நிலங்கள் வந்து ஒரு இபி சர்வீஸ் வாங்க முடியாத இடங்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம், பூந்தோட்ட சர்வீஸ் அல்லது இபியோட பேமெண்ட் சர்வீஸ் மூலமாக விவசாயம் பண்ணக்கூடிய இடங்களாக இருக்கலாம், குறைவான இடங்களான ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைச்சு அதில் தண்ணி எடுக்கக்கூடிய இடங்களாக இருக்கலாம். இது போன்ற இடங்களுக்கு சோலார் மூலமாக வாட்டர் பம்ப் அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.